என்னடி ஆச்சு? என்னடி தண்ணியா கிடக்கு? ஆ? என்ன பண்ண?
சுச்சு போன.
ஆ?
சுச்சு.
சுவிட்ச் ஆஃப் பண்ணியா?
ம்.
இந்தாடி, என்னடி இது? என்னடி இது?
எது?
இது என்ன?
சுச்சு.
சுச்சுவா?
சுச்சா.
ஏய், என்னடி நீ சொல்ற?
யூரின் போனேன்.
யூரின் போனியா?
ம்.
போடி, போய் ஒண்ணுக்கு போயிட்டு வாடி, போடி.
போயிட்டேனே, அதான் உன் மூஞ்சி மேல. அப்புறம் என்ன போகணும்?
ஆ? மூஞ்சி மேல போனியா?
ம்.
ஐயோ, ஒண்ணுக்கு நிறுத்திட்டு உனக்கு என்னடி பண்றது? உன்னை அத்தோட சூப்பர்.
அடி அடி நல்ல அடி.
என்ன வீம்புக்கு மோடுறியா நீ?
அவனை நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது.
என்னது இது?
என்ன பொழப்பு.
ஏய், ஏய், இந்தாடி. ஏய்,
பாங் பாங்.
ஏய், என்னடி ஆச்சு? என்னடி தண்ணியா கிடக்கு? ஆ? என்ன பண்ண?
சுச்சு போனேன்.
ஆ?
சுச்சு.
சுவிட்ச் ஆஃப் பண்ணியா?
ம்.
ஐயோ, ஏய் கழுத, என்னடி? ஏய், சீ.
அடியே
என்னம்மா
என்னடி திமிராடி, ஏன் மேல என்ன இழுத்து விட்டுருக்க நீ? ஏய் இந்தாடி, என்னடி இது? என்னடி இது?
எது?
இது என்ன?
சுச்சு.
சுச்சுவா?
சுச்சா.
ஏய் என்னடி நீ சொல்ற?
யூரின் போனேன்.
யூரின் போனியா? ஏய்
கை கால்லாம் வலிக்குதா, ஏந்து போவே முடியலையா இல்லையா?
யூரின்ல ஏன் மேல எழுந்து விடுப்ப நீ?
நீ தான் பார்க்க பாத்ரூம் மாதிரி இருந்த.
என்ன இவ என்ன பண்றதே தெரியலையே. அநியாயமா அக்கிரமமா பண்ணிட்டு இருக்க கர்மம். தெரிஞ்சு பண்றே தெரியாம பண்றியா நீ? எருவு மாடு, எருவு மாடு, கொஞ்சம் கூட தூங்க விட மாட்டேங்கிற.
அம்மா, நான் சின்ன வயசுல இருந்து இப்படிதானம்மா பாத்ரூம் போவேன். அப்புறம் என்னம்மா?
நான் சின்ன வயசுல போவேன், இவன் எருவு மாடு வயசு. எருவு மாடு நீ மோண்டு வச்சிருக்கிற கர்மம். சீ,
நல்லா இருக்கும் குடிமா.
என்னடி முத ஆட்டி முத நான் இந்த மாதிரி என்னடி ஒவ்வொன்றா இல்ல வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற? ஏய் ஏச்சி இந்தாடி. ஏய் ஆத்தி, ஏய் சீ, எருவு மாடு தான் நீ. முகரை மூஞ்சியும் பாரு.
ம்,
போடி போய் ஒண்ணு போயிட்டு வாடி போடி.
போயிட்டேனே, அதான் உன் மூஞ்சி மேல. அப்புறம் என்ன போகணும்?
ஆ மூஞ்சி மேல போனியா?
ம்,
என் மூஞ்சில கக்கூஸ் மாதிரி தெரியுதா உனக்கு?
ஃபர்ஸ்டே சொல்லிட்டு உன் மூஞ்சி பார்க்க பப்ளிக் டாய்லெட் மாதிரி இருக்குன்னு.
உனக்கு அறிவிட்ட கழுத, கொஞ்சம் கூட அறிவில்லாம நடந்துக்கிற. ஏய் சீ, எந்திரி.
ஆ,
தூக்கும் போதே ஒண்ணுக்கு இருந்துட்டு தூங்க மாட்டியா? முகரை மூஞ்சி பாரு. சீ, பேட்டை பாட்டு பா. முகரை மூஞ்சி பாரு. வர வயசு பிள்ளை லட்சணமா இருக்க மாட்டேங்கிற. அறிவு இல்ல. மெத்தனை ஏண்டி வந்து உட்கார்ற? ஒண்ணுக்கு போற கழுதை அங்கே போய் கக்கூஸ் படுத்துக்கப்பா. ஆளு மூஞ்சி பாரு. ஒண்ணுக்கு இருந்தாடா.
நான் இங்கதான் போவேன்.
ஏய் முத எந்திரிச்சுட்டேன்.
முடியாது.
முத பேட்டை போய் கழட்டு போ.
இந்த பேண்ட் ஜில்லுன்னு இருக்கு, இதா போட்டுப்பேன்.
ஏய் சீ போடி. உப்பு தண்ணி அரிக்க போது சொரிஞ்சிட்டு இருக்க போற.
ஒன்னும் அரிக்காது.
ஆ சொறி படையப்ப சொரிஞ்சிட்டு இப்படி இப்படி சொரிஞ்சிட்டே இருக்க வேண்டியதா. அப்புறம் எந்திரி போது அறிவிட்டு எந்திரி போதா.
போயிட்டேம்மா நானு.
ஏய் எந்திரிக்க இல்லடி, மூச்சு குடிச்சிரு உன்னையாமா.
நான் சுச்சு போயிட்டேன்.
எனக்கு ஒரு நாள் நிம்மதி இல்லாம ஆக்குன்னு வச்சுக்கோ, அவ்வளோதாம்மா.
உச்சா போயிட்டேம்மா, உச்சா போயிட்டேன்.
உச்சு போயிட்டேன், அது போயிட்டேன், சத்தமே இல்லாம. நீ உச்சா போ, ஆய் போ, குசு குடி, எல்லாம் குடி, கக்குஸ்ல போய் உட்காந்துக்கோ போ.
ஐயோ போச்சே.
வேண்டேன்ற நான் தூங்க விட மாட்டேங்கிறேன். ஆளு மூஞ்சி முகரையும் பாரு. பொம்பளை மேல லட்சணமா நான் வளர்க்குறேன், ஏன் தப்பு? உனக்கு காய வச்சு கழுதையை காய வச்சு இருக்கிற உன்னைய.
Oh no!
ஆளு மூஞ்சி பாரு, பொட்டக்கழுவு அறிவே இல்லை. ஒண்ணுக்கு இருந்து அன்னைக்கு என்ன இங்க பேட்டை மோட்டை குசுட்டேன்ட்டு வர்ற அறிவிட்ட கழுதை நாரகழுதை. நீ கக்கூஸ்ல படுத்துக்க.
இந்த ஒரு மரியாதை சூட்டை கழட்டி போட்டு வான்னு சொல்லிட்டேன். ஏய் சூட்டை கழட்டி கழட்டி போட்டு வாடி. ஏண்டி மோட்டை என்ன நீ அறிவில்லை உனக்கு? அறிவு கலவரம் என்ன உனக்கு அசிங்கமா இருக்குது எனக்கு. போ என்னமோ பண்ணி தொலை போ. ஏய் என்ன பண்ற? அடியே இந்தாடி. ஏய் சி ஏய் ஏய் என்னடி பண்ற நீ? ஏய் என்னடி ஒண்ணுக்கு வந்துட்டு திரிற? உனக்கு என்னடி பண்றது? உன்னை அத்தோட சூட்டை
அடி அடி நல்ல அடி.
என்ன வீப்புக்கு மோடுறியா நீ?
திரும்ப திரும்பு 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 திரும்ப நல்லா திரும்பு.
அறிவில்ல என்ன திரும்பணுங்கிற? எந்திரிச்சு போடி. நான் என்ன திரும்ப?
இவ்வளவு நேரம் நான் தான் போனேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீ தான் போயிருக்க. எல்லாம் பாரு, நீ தான் போயிருக்க.
நானா போனேன்?
ஆமா, வயசான காலத்துல உனக்கு தான் கண்ணு தெரியாம நீ பண்ணு போயிருக்க.
ஆமா நான் தான் போனேன் இவ்வளவு நேரம். ஆ ஆ முகரை மூஞ்சியும் பாரு.
சுகர் பிபி எல்லாம் இருக்குல்ல.
ஒண்ணுக்கு இருந்தது மூலமா என்னை வர பேசுறியா?
இந்த பாரு, யார் இடத்துல? என் உன் இடத்துல நான் இருக்கேனா?
நான் விட்டா நீ என் வாயில கூட அடிப்ப நீ.
ஆ, வாய் தோற அடிக்கிறேன்.
ஆ வாயிலே உட்காருவ நீ. ஆ புள்ள மாதிரி நீ வளர்ந்துருக்கிற ஆம்பளை பிள்ளைய மிஞ்சிட்ட நீ.
நீதான் மாடு, நீதான் மாடு மாதிரி இருக்க.
ஆ
ஏழு கழுது வயசாகுது, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? நான் உன்னை பிடிச்சி தள்ளவா? நீ போ பாத்ரூம்குள்ள, நான் ஏன் போனோம்?
மூன்றது என்ன நீ அக்குருவும் அநியாயம் நீ மட்டும் என்ன சொல்றியா?
என்ன மோண்ட மோண்ட மோண்ட, நீ போயிட்டா பாத்ரூம்குள்ள, நான் ஏன் போனோம்? ஓ, தெரிஞ்சதும் இல்லாம என்ன மாட்டி விடுறியா?
ஏய் இந்த ஒரு தொலைச்சிருவேன்.
நீ தான் போயிருக்க, சும்மா சும்மா என்கிட்ட வம்புக்கு வர.
நாற்கத வாய் ஏன் இப்படி பொய் சொல்ற?
சீ, உன் பக்கத்துல படுக்கவே கூடாது, கீழே போய் படு. எதுக்கு பெட்ல படுத்து பெட்டு நாஸ்தி பண்ற? லாண்ட்ரிக்கு போடணும் ஃபர்ஸ்ட் இந்த பெட்ஷீட் எடுத்து.
ஏ சீ நாற்கழுத நீ ஒடுக்குறது.
நீ தான் நார கழுத. சீ, அப்பா அப்பவே சொன்னாரு, அம்மா சும்மா சும்மா ஒண்ணுக்கு போகுதுன்னு.
இந்த ஒரு
இப்பதான் கண் கூடா பாக்குறேன் நானு.
இந்த ஒரு இப்ப இழுத்து புடிச்சு உன்னைய கக்கூஸ்ல போய் இருந்துட்டு வான்னு சொல்லி தொலைஞ்ச.
இழுத்து புடிச்சு கக்கூஸ்ல போய் இழுத்துட்டு வான்னு சொன்னியா? நீ தான் போன கக்கூஸ்க்கு, நான் ஏன் போனோம்?
இந்த ஒரு இந்த உருவிட்டு விட்டுருவேன் சொல்லிட்டே.
போ, உன் பாவாடிய ஊறிடுவோம் பாத்துக்கோ நானு.
ஆமா ஆ
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சீ சீ, அப்படி எப்படியா போவாங்க?
ஆள் மூஞ்சி மூஞ்சி உள்ளாடி.
ஏழு கழுது வயசாகுதுல, மாடு மாதிரி வளர்ந்துருக்கல.
அதாவது இந்த ஒரு நான் படுக்கிற திரும்பி நீ வந்து படுத்தேன்னு வச்சுக்க தொலைச்சு கட்டிடுவேன்.
நான் படுக்கிற இடத்துல நீ வர சொல்லிட்டேன். போனது என்னவோ சுச்சா, நீ பேசிக்கிட்டு இருக்க.
நான் பேட்டேன்.
ஆமா, சே,
நீ தான் பேடுறது மோடுறது எல்லாம் நீ தாண்டி பண்ற. நாரக்குற நான் படுக்கிற திரும்பி வந்தேன்னு வச்சுக்க.
ஒரே ஒரே யூரின் ஸ்மெல் அடிக்குது. மனுஷன் படுப்பானா?
சீ நாய போ நாய யூரின்.
எல்லா காய்ச்சலும் வரும்.
ஆ
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
ஏய் வாய் பேசுனா வாயிலே குத்தி வச்சுடுவாங்க.
நான் அப்படிதான் பேசுவேன்.
ஆ நீ நீ இருந்துட்டு என்ன சொல்றியா?
ஃபுல்லா ஈரம் பண்ணிட்டு, இது என் பெட்ரூம், உன் பெட்ரூமா இது?
ஆ ஆமா உனக்கு எதுக்கு பிடிச்சிருக்குது?
உன் பெட்ரூம்ல இது இல்ல, போ வெளியே போ.
ஆ ஆள் மூஞ்சியும் பாரு. ஏய் என்ன நீ சொல்ற?
ஒரே யூரின் ஸ்மெல்லு, போ வெளியே, ஒரே நாத்து அடிக்குது.
ஏய் நீ நீ எப்படி நான் இருக்கிறாடி?
ஏய், இங்க நான் தான் கிங். நான் வச்சதான் ரூல்ஸ். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.